வீரா மீட்பு வாகனம், VEERA vehicle for extrication in emergency rescue and accidents. Chennai பெருநகர போக்குவரத்து காவல்துறையில் வீரா மீட்பு வாகனத்தின் பயன்பாட்டினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். வீரா மீட்பு வாகனம் எதற்காக அப்படின்னா, சாலை விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் மீட்பு வாகனம் தான் வீரா. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சாலை விபத்து மற்றும் சேவைகள் குறித்து மக்கள் புகார் அளிக்க ஆயிரத்தி முப்பத்தி மூணு என்ற கட்டணமில்லா தேசிய உதவி எண் உள்ளது. ஆயிரத்தி முப்பத்தி மூணு அப்படின்றது தேசிய அளவில் உள்ள ஒரு எண், ஹெல்ப்லைன் நம்பர். நம்ம சாலை செயலி, இந்த செயலியோட அறிமுக விழா சென்னையில் நடைபெற்றது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அறிமுகப்படுத்தி வச்சார். இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. நம்ம சாலை செயலி மூலம் நெடுஞ்சாலைத்துறையால் பராமரிக்கப்படும் சாலைகளில் ஏற்படும் பள்ளங்கள் குறித்து மக்கள் ஜிபிஎஸ் மற்றும் புகைப்படங்களுடன் புகார்களை பதிவேற்றம் செய்யலாம். பதிவேற்றம் செய்யப்பட்ட விவரம் அச்சாலைக்குரிய பொறியாளருக்கு செயலி வாயிலாக தெரிவிக்கப்பட்டு குறித்த காலக்கெடுவுக்குள் பள்ளங்கள் செப்பனிட நடவடிக்கை எடுக்கப்படும். பேரிடர் காலங்களில் மரம் விழுதல், வெள்ளப்பெருக்கு போன்றவை குறித்தும் புகார் அளிக்க ஏதுவாக செயலி உருவாக்கப்பட்டுள்ளது.